Hello friends, welcome to Ini view. இன்றைக்கி நாம் தினை அரிசி பொங்கல் செஞ்சுருக்குறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
பொங்கல் செய்யறதுக்கு தினை அரிசி அரை டம்ளர் எடுத்துருக்குறேங்க. இது வாசனை வர வரையிலும் வறுத்துக்கலாங்க.
ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டோங்க, வறுத்துக்கலாம். வறுபட்டுருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே டம்ளரில் கால் கப்பளவு பாசி பருப்பு எடுத்துருக்குறேங்க. இதை வறுத்துட்டேங்க. போட்டு கழுவிக்கலாம் ரெண்டையும். கழுவியாச்சுங்க. நம்ம அரை டம்ளர் தினை அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுப்பில் வச்சு அஞ்சு விசில் விட்டுக்கலாங்க. அஞ்சு விசில் வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் வெல்லம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாங்க. அடுப்பில் வச்சு நல்லா கரையிற வரையிலும் கரைச்சிக்கலாங்க. பொங்கல் விசில் அடங்கிருச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சூப்பராக நல்லா வெந்து வந்துருக்குதுங்க. லேசாக மசிச்சுக்கலாங்க. அப்படியே வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. இதை பொங்கலில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். வெள்ளை கரைசல் ஊற்றி நல்லா கலக்கிக்கலாங்க.
நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. ஒரு பிஞ்சு ப பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கலாங்க. திராட்சை போட்டுக்கலாங்க. பொ பொங்கலில் கொட்டிக்கலாங்க. தினை அரிசி பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக தினை அரிசி பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.